பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வில் முப்பத்தி ஐந்தாவது இடத்திலிருந்த விழுப்புரம் மாவட்டம் எண்பத்தி ஏழு புள்ளி ஆறு சதவிகிதம் தேர்ச்சி பெற்று மாநில அளவில் இருபத்தி ஆறாவது இடத்தை பிடித்துள்ளது. ஆசிரியர்களின் கற்பித்தல் பணி, காலை மாலை மெல்ல கற்போருக்கு சிறப்பு பயிற்சி அளித்தல், பள்ளி வராத மாணவர்களை கண்டறிந்து பள்ளிக்கு வர வைப்பது ஆகிய முக்கிய காரணங்களை தேர்ச்சி விகிதம் உயர்வுக்கு காரணம் என விழுப்புரம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அறிவழகன் பேட்டி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டிற்கான பதினோராம் வகுப்பு தேர்வு முடிவுகள் இன்று அரசு துறையால் வெளியிடப்பட்டது. விழுப்புரம் மாவட்டத்தில் பத்தாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து மாணவர்களும் பதினோராயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்பது மாணவிகளும் என மொத்தம் இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு மாணவ மாணவிகள் தேர்வு எழுதினர். விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரையில் எண்பத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஓரு சதவிகிதம் இந்த ஆண்டு பதினோராம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் மாநில அளவில் இருபத்தி ஆறாவது இடத்தினை பெற்றுள்ளது. இதில் அரசு பள்ளியின் தேர்ச்சி சதவிகிதம் எண்பத்தி ஏழு புள்ளி ஆறு சதவிகிதம். மாநில அளவில் அரசு பள்ளியில் பதினெட்டாவது இடத்தை விழுப்புரம் மாவட்டம் பெற்றுள்ளது. இந்த ஆண்டு எண்பத்தி நான்கு புள்ளி ஐம்பத்தி ஒரு சதவிகிதம் பெற்று விழுப்புரம் மாவட்டம் மாநில அளவில் முப்பத்தி ஐந்தாவது இடத்திலிருந்து நான்கு புள்ளி இருபத்தி ஒன்பது சதவிகிதம் உயர்ந்து தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஓரு சதவிகிதம் பெற்று மாநில அளவில் இருபத்தி ஆறாவது இடத்தினை பெற்றுள்ளது. யோகா பயிற்சி சதவிகிதம் கூடியதற்கு தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கற்பித்தல் பணி, காலை மாலை சிறப்புகள், மெல்ல கற்போருக்கு சிறப்பு பயிற்சி அளித்தல், பள்ளி வராத மாணவர்களை கண்டறிந்து பள்ளிக்கு வர வைத்தது ஆகிய முக்கிய காரணங்களை தேர்ச்சி சதவிகிதம் உயர்வுக்கு காரணம் என விழுப்புரம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அறிவழகன் பேட்டியளித்தார். செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ் கலைக்குமார்.
முன்னூற்றி இருபத்தி ஒம்பது. மொத்த தேர்ச்சி சதவீதம் எண்பத்தி ஒம்பது புள்ளி நாலு ஒன்று சதவீதம். இதில் ஆண்கள் வந்து எண்பத்தஞ்சு புள்ளி ஒன்று ரெண்டு, பெண்கள் தொண்ணூற்றி மூணு புள்ளி அஞ்சு ஒன்று. இப்போ நம்ம மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் இது இருபத்தி ஆறாவது இடம். சென்ற ஆண்டில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தைந்தாவது இடம் இருந்தது. இந்த தடவை அந்த ரிசல்ட் அதிகரிச்சிருக்கு. அதே போல் அரசு பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாவது இடம். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எழுதுனது அரசு பள்ளி மாணவர்களை எண்ணிக்கை அதிகம். நம்ம அதில் பதினஞ்சாயிரத்தி நூற்றி மூணு, அதில் தேர்ச்சி பெற்றவர்கள் பதிமூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா வித்தியாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பேர் தேர்ச்சி பெறவில்லை. அவர்கள் உடனடியாக இந்த உடனடி தேர்வில் தேர்ச்சி பெற வைத்தால் அடுத்த கல்வியாண்டில் ப்ளஸ் டூ இந்த லெவன்த்தும் ரெண்டும் பாஸ் பண்ணாதான் ப்ளஸ் டூடைய ரிசல்ட்டு. சென்ற ஆண்டுடைய நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா முப்பத்தெட்டு ப பதினெட்டாவது இடம். இது வந்து நமது மாவட்ட ஆட்சியர், அதே போல் மாவட்ட கல்வி அலுவலர்கள், தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் எல்லோருடைய ஒத்துழைப்பும் தான். இருந்தாலும் ப்ளஸ் ஒன்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ப்ளஸ் டூவில் வந்து எத்தனாவது இடம்? ப்ளஸ் டூவில் கவர்மெண்ட் இடம். அதே சமயத்தில் இது வந்து பதினெட்டாவது இடம் இருந்தாலும் அடுத்த கட்டம் வரும் கல்வியாண்டில் நாங்கள் வந்து பத்து இடங்களுக்குள் கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுப்போம். அதற்கு வந்து மீடியா முதற்கொண்டு முக்கியமாக மக்களுடைய, அதாவது பெற்றோர்களுடைய விழிப்புணர்வு உண்டாக்க வேண்டும். அதுதான் முக்கியம். ஏன்னாக்க பள்ளிக்கு அனுப்பி அனுப்பினாவே நாங்கள் நிச்சயம் தேர்ச்சி விகிதத்தை கொடுத்து விடுவோம். அதே போல பள்ளியில் நடைபெறக்கூடிய கலை திறன்கள், உதாரணத்துக்கு உடற்பயிற்சி, யோகா, இது போல பல்திறன்பட்ட பயிற்சிகளை வழங்க வேண்டும். தேர்ச்சி விழுக்காடு மட்டும் முக்கியம் அல்ல, பல்திறன்பட்ட மாணவர்களை உருவாக்குவதும் முக்கியம். ஒழுக்கத்தோடு கூடிய கல்வியை கொடுப்பதும் முக்கியம். அதனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் எங்கெங்க இந்த தேர்ச்சி விழுக்காடு குறைந்திருக்கிறதோ அங்கு உரிய நடவடிக்கை எடுத்து நாம் நிச்சயமாக வரும் கல்வியாண்டில் விழுப்புரம் மாவட்டம் பத்து இடங்களுக்குள் நிச்சயமாக கொண்டு வருவோம். பத்து, பதினொன்று, பன்னெண்டு இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ.
எதிராக முன்னாடியோ பக்கத்திலேயோ இருக்கிறதுக்கு வந்து நம்ம என்ன நடவடிக்கையுமோ அதை எடுப்போம் சார். அதே சமயத்தில் அரசு பள்ளியில் சேர்வதற்கான என்னென்ன நலத்திட்டங்கள் இருக்கிறதை நம்ம வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம்.
கண்டிப்பா.
ஏன்னா கல்வி உரிமை சட்டத்தின்படி அனைவருக்கும் சமம் என்பதால் எல்லாரும் அவங்க இது பண்ணுவாங்க. நம்ம அரசு பள்ளி தான் சிறந்ததுங்கிறத நாம முன்னிலைப்படுத்தி பெற்றோர்களுக்கு அந்த விழிப்புணர்வு உண்டாக்கி மாணவர்களை சேர்க்க நடவடிக்கை எடுப்போம். அதே சமயத்தில் பள்ளிக்கு பக்கத்தில் வைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம மாவட்ட ஆட்சியர்கிட்ட கவனம் சார்.
கண்டிப்பா. ஆ.
முதல் கண்ட்ரோல் பண்ணுறது
மாணவர்களுடைய நடவடிக்கை பார்த்தீங்கன்னா
கொடுக்குறாங்க.
நல்லா படிச்ச பொண்ணு அடுத்து லெவன்
விட நம்ம அரசு பள்ளியில் நல்லா இருக்குங்கிறதுக்கு ஏழு புள்ளி அஞ்சு பிஎஸ்டிஎம் இருக்கு.
கண்டிப்பா. ஆ.
அவ்வளோ மார்க் எடுத்து.
வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டாவே நமக்கு வந்து ஆயிரம் ரூபா. இதெல்லாம் நம்ம எடுத்து சொல்லிட்டு இருக்கோம் சார்.
கண்டிப்பா.
இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. போட்டியா இருக்கும். கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் போட்டி இருக்கும். தனியார் பள்ளிகள் அவங்க மேம்படுத்திக்கிறது பார்ப்பாங்க. அதை விட சிறந்ததாக அரசு பள்ளிங்கிறத நம்ம நிரூபிக்கணும். ரிசல்ட்டை நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணி ஹெச்எம் மூலம் சொல்றோம். இப்போ அரசு பள்ளியிலையும் நம்ம வந்து போர்டு வச்சு அந்தந்த ஸ்கூல்ல விளம்பரப்படுத்தி சொல்லியிருக்கோம், இந்த பள்ளியில இவ்வளவு ரிசல்ட் எடுத்திருக்கோம், ஹையஸ்ட் மார்க் எடுத்திருக்கோம்னு. அதனால அந்த போட்டி உலகத்தில் நம்ம இது அது கண்ட்ரோல் பண்ணணும் சார். மாவட்ட ஆட்சியர் வந்து விளக்கத்தை கொடுத்துருக்காங்க சார். நம்ம வந்து தேர்வுத்துறைக்கு அனுப்பியிருக்கிறோம். அது இப்போ அந்த பொறுத்த வரைக்கும் அவங்க தனிப்பட்ட முறையில வந்து அங்க ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னு ஒரு ரிப்போர்ட் வரல சார். முதல் பரீட்சை நடந்த அடுத்த நாளே நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோம்னா ஒரு ஆறு ஸ்கூல்ல இருந்து மாத்தி போட்டோம்.
பண்ணிட்டாங்க.
கண்காணிப்பு அதுல ரெண்டு டிடி வந்து கண்காணிச்சுட்டு போய் அவங்க ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க. நூறு சதவீதம் பெற்ற பள்ளிகள் தவிர மொத்த பள்ளிகள் இது இதுதானே நூறு சதவீதம் பெற்றிருக்கு சார்.
இதுதான் சார்.
அதில் அரசு பள்ளிகள் பதினாலு சார். இது வந்து நம்ம பதினோராம் வகுப்புல எதிர்பார்க்கறது நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி. நிதி உதவி பெறும் பள்ளிகள்ல மூணு சார். சுயநிதி மெட்ரிக் பள்ளிகள் முப்பத்தி ஆறு.
மொத்தம் நூறு
மொத்தம் வந்து ஐம்பத்தி மூணு பள்ளிகள் நூறு சதவீதம் மாவட்டத்தில். அதில் அரசு பள்ளிகள் பதினாலு
ஐம்பத்தி மூணுல பதினாலு தான்.
பதினாலு நிதி உதவி பெறும் பள்ளிகள் ஒரு மூணு, அதையும் சேர்த்துக்கலாம். பதினாலு ஒரு மூணு, பதினேழு கூட சேர்த்துக்கலாம். சுயநிதி பள்ளிகள் முப்பத்தி ஆறு. இல்லை இன்க்ளூடிங் மெட்ரிக் பள்ளியும் சேர்த்து ஓவரால் ரிசல்ட்டுங்கிறதால தான் நம்ம மெட்ரிக் பள்ளியும் ரிசல்ட் வாங்கணும்னு சொல்லி மாவட்ட கல்வி அலுவலர் வச்சு அவங்களையும் அந்த மாவட்ட கல்வி அலுவலர் ரிவ்யூ பண்றாரு. ஏன்னா அங்கேயும் ரிசல்ட் நம்ம குறையக்கூடாது. அவங்களுக்கு ரிசல்ட் குறைஞ்சா அட்மிஷன் குறையும். அதனால அவங்க அங்கே தீவிரமா இருப்பாங்க. நம்ம அரசு பள்ளியை பொறுத்த வரைக்கும் வருஷம் அரசு பள்ளிகள் மூணு தான் சார், நூறு சதவீதம்.
கடன் கடன் மூணு இப்போ பதினாலு.
இப்போ பதினாலு சார்.
ஏன்னா நம்ம எல்லா டீச்சர்ஸும் நம்ம டென்த்துக்கும் டுவெல்த்துக்கும் தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வருஷம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து இந்த தே- பொது தேர்வு இதெல்லாம் வைத்து நிச்சயமாக அதே லெவலில் கொடுக்கும்.
இவங்களுக்கு முடிச்சா
பணம் கட்டி இப்போ நமக்கு வந்து ஃபெயில் ஆயிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆல் மெட்ரிக் எல்லாம் சேர்த்து இல்லை கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட் மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இதை பாஸ் பண்ண வச்சாலும் நம்ம ப்ளஸ் டூ ரிசல்ட்டே அடுத்த வருஷம் இன்க்ரீஸ் ஆகும். இவனை முதல்ல உடனடி தேர்வுக்கு சிறப்பு பயிற்சி நம்ம ஜூன் மாதத்துலேருந்து அவங்க கொடுத்து அவங்கள வந்து நம்ம உடனடி தேர்வில் தேர்ச்சி பெற வைக்கிறதுக்கு உரிய நடவடிக்கை.